இன்னைக்கு வேதத்தை நம்ம முக்கியத்துவம் படுத்துறது இல்லை, வேதத்தை நம்ம வாசிக்கிறது இல்லை, வேதத்தை வாசித்து தியானிச்சு அதன்படி நடக்கிறதற்கு நாம என்ன பண்றது இல்லை, ஒப்பு கொடுக்கிறது இல்லை. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சபைக்குள்ள வித்தியாசமான நடைமுறைகள்லாம் ஏன் வருது தெரியுமா? வித்தியாசமான காரியங்கள் இந்த உலகத்துல சபைக்குள்ள வருது தெரியுமா? இன்னைக்கு சபைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உலகம் வந்து இன்னைக்கு சினிமா பாட்டு பாடுற அளவுக்கு என்ன வந்துருச்சு? துணிகரம் வந்துருச்சு. சினிமா காரியத்தை குறித்து பேசுற அளவுக்கு துணிகரம் வந்துருச்சு. தேவையில்லாத காரியத்தை குறித்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு துணிகரம் வந்துருச்சு. என்ன காரணம்? வேதத்துக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்காததுனால தானே. யார் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்ல. யார் எப்படிப்பட்ட காரியத்தை சொன்னாலும் ஒரு கூட்டம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். விசில் அடிக்கலாம்னாலும் சரிதான், டான்ஸ் ஆடலாலும் சரிதான், உபவாசம் போட வேண்டாம்னு சொன்னாலும் சரிதான், அது இல்லை இது இல்லைன்னு சொன்னாலும் சரிதான். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், இது ஒரு உடன்படிக்கை, அதை தான் நம்ம கை கொள்ளணும்.